ஹலோ ஹலோ, ஹாய்,
வணக்கங்க. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களாவா? என்ன முன்ன தெரிஞ்சது மாதிரி கேக்குறேன்.
நல்லா இருக்கீங்களா? இல்லைங்க, தெரியாத தமிழ் பண்பாடு என்ன? தெரியாதவங்க வந்துட்டாங்க வச்சுக்கோங்களேன், வாங்க நல்லா இருக்கிறீங்களா, வாங்க எங்களுக்கு பணியாற்ற குடிக்கிறீங்களா, இல்ல பாலை குடிக்கிறீங்களா, அப்படி கேட்கணும் பண்பாடு.
சரிம்மா, நீ அப்படி கேட்கறதுன்னா இறங்கி போய் அந்த இருக்கார்ல அவர்கிட்ட போ. அவர் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா?
அவரை வச்சு நான் கிட்டுக்குள்ளதான் இருக்கலாம்.
அப்புறம் என்ன கேட்கிற? என்னை பார்த்து கேட்கிற?
நல்லா இருக்கிற தவறுகிறீங்களா?
உன்னை சத்தியம் பண்ண மாட்டேன். நான் எப்பவுமே சத்தியம் பண்ணா சரியாத்தான் சத்தியம் பண்ண.
சரி, எப்படி
எப்படிங்க மேலப்பா சத்தியம் சத்தியமா சொல்றேன். இதுல இருந்து நீ கவனமா இரு. இப்படித்தான் எங்க ஆளுங்க கூப்பிடுவாங்க, அப்புறம் கடன் சொல்லிட்டு போயிருவாங்க.
இங்கரியா கைய குடுத்து ஒடிச்சே வச்சு
என்ன இங்கே வரைய? நீ கையத்தான் புடிச்சு ஓடுப்ப, நான் கையே வச்சு எடுப்பேன்.
நீ கைய வச்சு வச்சுக்க, உன் கையை நாய் போயிரு பாத்துக்க.
என் கையை நாறுனாலும் பரவாயில்ல, உன் கை நாராம இருந்தா சரி.
நீ சரியான ஒரு ஆம்பளை. என்ன நீ போட்டு வர பெரிய ஆம்பளை, நீ யார் பயப்படாம உனக்கு?
நெல்லு நெல்லு, அடுத்தவரை பத்தி தரக்குறவா நான் பேச மாட்டேன்.
நானும் பேசுறது இல்ல.
நான் நீ ஆம்பளை இல்லைன்னு சொன்னாலும் நீ வந்தியா என்கிட்ட?
என்னோட ஓகட வந்தாலும் பூ தான் இருக்கீங்க.
அப்புறம் ஓட்ட வந்தான்னு சொல்லாத. இப்படி ஒவ்வொரு ஆளா ஏமாத்தினீங்கன்னா உனக்கு எத்தனை பேர் தான் தேவை?
ஆற போய் எத்தனை பேர் நான் சமாளி, எத்தனை பேர் நான் சமாளிப்பையா?
எத்தனை பேர் உனக்கு தேவை? வர்ற ஆம்பளை போனா வர்றால போனா ஆம்பளையா என்ன நீ அவன்கிட்ட போறதுக்கு ஆசைப்படுற?
ஆமா, ஓகட
அப்புறம் என்ன என் கூட என்ன நீ பேசுன? இல்ல, உன்னை உன்னை எவனாவது கட்டினான்னு வச்சுக்க, இந்த திரௌபதி அம்மா ஆள் சொல்றேன், மூணாவது நாள் செத்தே போயிடும்.
குடும்பம் மாதிரியே சொல்றீங்க, என்னது? சரி, நீ தான் டெய்லி போடுற, வாமா வாமா போடுற, எனக்கு நீ இருக்க
ஏன்னா ஏன் கேளு, இல்ல நான் டெய்லி போறேன், டெய்லி போற சொந்த கதை பேச வர்றேன்.
யார் நான் சொந்த கதை சொல்றீங்க?
வந்தமா வந்தமா வேலையை பார்த்தோமா, இடத்துக்கு ஏத்தால பேசணுமா? இப்ப நில்லு, காத்து அடிக்குது, நீ பாக்குறியா?
அந்த வேலை வேலை பாக்குறா, என்ன வேலை பார்க்க போறீங்க?
இல்ல, ஒரே மிதி சப்பை விடுவேன்.
இங்க
நீ எதை வச்சு விடுவ?
அது வேலை எடுத்துக்கா.
ஒரே மிதி இருக்கிறது காணாம போயிடும்.
நான் கீழே ஓட்டு மேல ஓட்டு இல்ல ஓட்டு ஓட்டிட்டு போயிருவேனா?
எத்தனை ஓட்டு ஓட்டினாலும் சரி, நாட்டுல நல்லவன் இருந்தா தான் உண்மை தெரியும்.
சரி,
நல்லவன் இருந்தா தான் உண்மை தெரியும்.
கண்டிப்பாக.
இல்லை, உனக்கு எத்தனை பேர் வந்து காத்து அடிச்சாலும் சரி, அந்த காத்து அடிச்சா தான் காத்து நிறையும்.
சரி, பார்த்து அடிக்காங்க.
ஆமா, நில்லு, அந்த காத்து அடிக்கிறது சைக்கிள்ல இருக்கிறோம், காத்து போச்சு வச்சுக்க, காத்து அடிக்கிறது எதை வச்சு அடிக்கணும்?
சரி, கம்பு வச்சிருக்கா?
அவங்க வச்சு அடிப்பாங்க.
ஏன் உங்க இங்க அடிக்கிற?
தோட்டமான கேளுடி கேளு, அந்த துவாரத்தை பார்த்து வச்சு அடிச்சா தான் சரியாகும்.
நான் அப்பா அம்மா நீ ஓட்ட பல ஓட்டை அடிச்சிருக்க உனக்கு.
இல்ல
நீ பல ஓட்டை அடிச்சிருக்கன்னு தெரியலையா?
இல்ல, நீங்க அதை சொல்ற துவாரத்தை விட்டுட்டு வேற அடி அடிச்சா எங்க போகும்? காத்து தரமா அதனாலதான் பஞ்சர் போனதை பார்த்து ஓட்டணும்.
எங்க வெளில தான்
எதை வச்சு ஓட்டணும்? மொத்தம் சொற்சல் வச்சுதான் ஓட்டணும்.
ஆமா, அப்புறம் வேற தட்டி ஓட்ட முடியுமா?
இல்லைன்னா ஒண்ணும் செய்ய முடியாது. இப்ப நிலம் சும்மா இருந்துச்சுன்னா அந்த நிலம் வறண்டு போக மொத்தமா தண்ணி வச்சுனா தான் சரியா வரும்.
எனக்கு ஒரு ஓட்டை இருக்கு, என்ன அரைச்சு போகல?
ஆனா அதே நில்லுமா, காத்தடிக்கணும், அது பார்த்து அடிக்கணும், அப்புறம் சேர்த்து அடிக்கணும், பஞ்சர் போனா ஒட்டி அடிக்கணும். அதனால சொன்னேன், இன்னைக்கு உன்னை உன்னைய எந்த என்ன இல்லை
என்னைக்கு ஒரு ஓட்டை இருக்கு, அரைச்சு போகல? இல்லைங்க, என்னைக்கு ஒரு ஓட்டை இருக்கு, அந்த ஓட்டையில பெரிய தொந்தரவா இருக்கு, அந்த ஓட்டை அரைச்சு போறீங்களா?
உன்னை அடிச்சாலும் உனக்கு ஈயத்தை காய்ச்சி ஊத்தினா தான் அது சரியா வரும்.
இல்ல வேணா, அந்த தனியா சொல் அடிச்சு போகிற.
ஆனா அதே சமயத்துல நீ அளப்ப உழப்ப முடியாது, உன் பொழப்பு நாரி போயிடுறேன்.
யார போய் உன் பொழப்புக்கு சந்து செஞ்சு போய் பாத்துக்க.
இப்ப உன்னை உட்கார வச்சிருவேன்.
யாரு?
ஆனா எனக்கு தெரியும், நீ நிக்க வச்சு எதிர அடிப்ப சொல்லு, பேசு, வாய்க்கு வந்ததை பேசாத.
நான் நிக்க வச்சு அடிச்சுட்டு போயிருவேன். எதை இருக்கு? அத நிக்க வச்சு வாயில அடிச்சு போயிருவையா? அப்படி இல்லைங்க, என்ன பேச முடியலையா?
நம்ம பேசணுமா? அது பேசுனா நிக்க வச்சு நீ எதிர அடிப்ப.
வாயில அடிப்பேன்.
வாயில,
நீ தவறா பேசுறதா வாயில அடிப்பையா?
ஆமா, நீ வாயில அடிப்ப.
ஆமா,
பல்லு படுவாயில பேச.
பொட்டி பேர் பாத்துக்க.
உன்னையெல்லாம் சாதாரண ஆள் நினைச்சா
யாரு நீ நினைச்சிருக்கிற? இந்த வேற காசு ஒண்ணும் தெரியாதவ அவட்ட ஓட்டுறவ ஏன் ஓட்டுக்கிற? நான் கிண்டி கிழக்கு கிழக்கு வந்து அறுத்து விட்டுருவேன். நான் வந்து
நீ கிண்டி கிழங்கெடுப்ப, கிழக்கு நரம்பெடுப்ப. மோத்தாம சரியா இருக்க போதுமாரு, கீழையும் மேலையும் போகுது பத்தியா? என்ன உனக்கு சிறுநீரகம் வராம ஆக்கி போடுவேன்.
என்னது நீ சிறுநீர் நான் அது இருக்கிறத தெரியாம ஆக்கி போய் பாத்துக்க.
ஏன்னா இப்ப நீ சொல்லு, நான் ஏன் சொன்னேன், இப்ப ஒண்ணுக்கு போனா அது என்ன நீரு?
சிறுநீர் ஏது?
அப்ப பெருநீர் ஒண்ணு இருக்கா?
அதுக்கு பேர் சிறுநீரியா?
அப்ப பெருநீர் என்ன?
எது பெருநீர்?
பெருநீர் என்ன?
பெருநீர் சொல்ல மாட்டாங்க, அது மலர்ந்து சொல்லுவாங்க.
அது என்ன? சிறுநீர் இல்ல, அது கேள, நான் கேட்கறது சொல்லு.
அதான் சொல்றேன்.
சிறுநீர் தான் தெரியுது.
சிறுநீர் தெரியுது.
ஏன் தெரியுது?
என்னது? அதுக்கு நீர் வருது, அதனால தெரியுது.
இல்ல, நீ அந்த உறுப்பே பார்த்திருக்க, அதனாலதான் உனக்கு.
ஏய், அந்த ஊருக்கு பார்த்து பார்க்க முடியாது இருக்கியா?
ஆனா அதே சமயத்துல பெருநீர் என்ன அது சொல்லணும்.
அதே சமயத்துல என்னது
தெரியல தெரியல, ஏன் நான் சொல்ல?
பெருநீர் என்ன? நீங்க சொல்ல பாப்போம். பெருநீர் தெரியல, பெருநீர் சிறுநீர் கேட்டு நான் சொல்லிட்டேன்.
இல்ல, சிறுநீர்னா அதை சொல்றேன்.
ஆஹ் பெருநீர் சொல்ல சொல்லி பாப்பா.
பெருநீர் என்ன? என்ன சொல்லியா உனக்கு தெரியாதுல்ல? ஏன் பெருசா வச்சிருக்கானோ அது பெருநீர்.
அட போய்
அதே சமயத்துல இல்லப்பா, இப்ப நான் பேசினா பேச முடியுதுன்னா உண்மைதானே?
அப்ப சின்ன சிறுநீர் சிரிச்சாத்தமா பேசுறியா? பேசுறியா?
நீ சரியான பொம்பளை.
உண்மையாக சரியான ஆம்பளை கேள்வியானே.
இது எந்த திசை?
எது? இது வடக்கு.
ஓத்தா புழக்க மாட்டாங்க.
யாரு?
தெரியலன்னா தெரியும் சொல்லு.
அட போய் எங்க ஊர்ல இருந்தா வடக்கு.
இது உங்க ஊர்ல வடக்கு, உன் ஒப்பனுக்கு தெற்கு.
ஆ என்னது?
அதை தெரிஞ்சுக்க. உன் ஒப்பனுக்கு தெற்கு, உன் நோத்தாளுக்கு
எங்க அப்பா தெற்கு, எங்க அம்மா வந்து வடக்கா.
ஆளு கிடைக்காது உனக்கு. ஆனா உனக்கு இல்லை, உனக்கு ஆள் பார்த்திருக்கேன்.
எனக்கு நிக்காதியா?
உனக்கு ஆள் இருக்கு, ஒழுங்கா சோழி பார்க்கிற ஆள் இருக்கு.
யாரு? யாருயா?
அந்த சோழாந்தூர்ல ஐயா துறைன்னு ஒரு ஆள் இருக்கு எனக்கு.
ஆனா ஆமா நில்லு, ரொம்ப ஏக்கமா இருந்தா அந்த ஏந்தல்ல அழகர் ஒரு ஆள் இருக்காங்க. ஆனா உனக்கு பொருத்தமான ஆள் தெரியுமா?
யாரு?
அந்த பொட்டை கூட தலையாடுங்க. அதனால எப்படிதான் சரி, நீ எங்க போனாலும் சரி, மல்லிப்பூ மல்லிப்பூ வாடுதே, மல்லிப்பூ மல்லிப்பூ வாடுதே, அந்த வெள்ளி நிலா.
நானும் வருவேன்.
எப்ப வர போற மச்சான், எப்ப வர போற? மல்லிகைப்பூ வச்சு வச்சு வா, பைக்கு பைக்கு மல்லிகைப்பூ வச்சு வச்சு வாடுதே, பூ வச்சு வச்சு வாடுதே. மச்சான் எப்ப வர போற, நீ எப்ப வர போற, எப்ப வர போற, நீ எப்ப வர போற?
அண்ணே கிட்டத்துல உங்களை மோந்து பார்த்தேனே, ஐயோ கருவா,
தாத்தாடி
பால் தோசை அடிக்கிறோம்.
ஐயோ கருவாடு வார்த்தையை கொடுக்க முடியும்
இல்லைங்க, நீங்க வச்சு பேச்சு இல்லை, அதனால அப்படித்தான் இருக்கும்.
எனக்கு தெரியுமா? ஆனா உன்னை பார்த்தா பலவிதமாக தெரிகிறது.
பார்த்தா எப்ப தெரிகிறது?
ஒரு பக்கம் ஒதுக்கி பார்த்தா சிறப்பாக தெரிகிறது.
ஒதுக்கி பார்த்தா மறுபக்கம்.
ஆனா உனக்கும் அடுத்தாருக்கும் அது புதிதாக தெரிகிறது.
எப்படி சொல்லுங்கள் பாப்போம்.
எப்படி தெரியுமா? என்ன சொல்லவா?
சொல்லுங்கள்.
உண்மையாகவா?
உண்மையாக, சத்தியமாக.
சிறப்பாகவா? உனக்கு ஒரு சத்தியம் பண்ணினா ஏற்கனவே போயிருக்காங்கன்னு அர்த்தம். ஆனா
நான் போயிருக்கேங்க, பல ஊருக்கு போயிருக்கேங்க.
எனக்கு நீ பல பேரை பார்த்தாலும் உனக்கு உண்டிய கலையுமே தெரிச்சு போய் கிடக்கு.
என்ன சொல்ற? உங்க
ஆனா எவனோ ஒருத்தர் தெரியாம பால் குடிச்சிருக்க.
பாலா?
ஆமா, நீ பாலை வாங்கி கொண்டு வாசல்ல வச்சுட்டு போனா அடுத்தவன் நானும் வாங்கி குடிப்பேன்.
அது வழக்கமான கிடக்கு, நீ பாரு. ஏங்க
அதை உள் வீட்டுல கொண்டு நீ அடுப்புல வச்சு அந்த சூடு காய்ச்சி அந்த சூடா குடிச்சினா அப்படியா?
நான் காய்ச்சி வச்சிருக்கேன், சுண்ட காய்ச்சி வச்சிருக்கேன், வேணுமா? பாலு.
உன்னை உண்மைதானா?
ஆமாங்க.
ஏமா நான் உன்கிட்ட கேட்கிறேன், உனக்கு உனக்கு முத்தம் கொடுக்கவா?
என்ன என்னங்க சொல்லுங்க.
முத்தம்.
மொத்தமாக கொடுங்கள்.
ஆகா, இப்படி எத்தனை வாட்டி நீ கொடுத்த துப்பு கட்டுவா?
நான் பல பேர்த்த கேட்டிருக்கேன், உங்கள்கிட்ட நானும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கேட்கிறேன்.
ஆனா உன்னை தொடவா?
தொட வேண்டிய இடத்தில் மட்டும் தொடுங்கள்,
அது எனக்கு தெரியும். அந்த குறிப்பிட்ட இடத்தை நீ தொட,
உணர்ச்சி வரக்கூடிய இடத்தில் மட்டும் தொடுங்கள்.
அது ஏற்கனவே அது ஊறுகாய் போட்டு உள்ளது.
அது ஊறுகாயா இருந்தா தொட்டு நக்கி பாருங்கள்.
ஆகா, இப்படி பேசுறாள் இவ நல்லா இருப்பாளா? இவ வீட்டுல எவனோ தெரியாம உர வச்சு பொங்க வச்சு இறக்கிருக்காங்க. ஆனா எவனோ அடுப்புல கூட தெரியாம வேற இடத்துல விட்டுருக்காங்க. ஆனா எதை
வேற இடத்துல விட்டால் நான் வேக வச்சு விடுவேன்.
ஆனா அதே சமயம் யார் நீ?
கவலைப்படாதீங்களா? நான் பொம்பளை பிள்ளை.
பேச தெரிஞ்சா பேசு.
பொம்பளை பிள்ளையா?
ஏய், உனக்கு என்னமா பேச?
என்ன மிரட்டுறா? என்ன மிரட்டுறா?
என்னவா ஒரே அப்பா அப்பனே ஆள் முத பாரு சொல்ற மோத்த உன்னை எவன் நாடகத்தை போட்டவன்?
நான் என்ன கேக்குறேன்? இத பாருங்க, நல்லா இத பாருங்க. அப்பா அம்மா யார் யாரு?
அதே சமயத்துல சிரிக்காத, சிரிப்பா சிரிச்சு போய்.
கேட்கிறவர் தான் போட்டிருக்காரு. யாரு? இங்க பாருங்க, நான் சிரிக்க வச்சுதான் பழக்கம், ஆனா சிரிப்பா சிரிச்சு பழக்கமே இல்ல.
அப்படியா?
ஆமா, உண்மையாக.
உண்மையாக?
ஊட்டி மேல பியூட்டி உன் பேரு என்னம்மா?
அப்படி போடும் என்னம்மா,
ஊட்டி மேல பியூட்டி உன் பேரு என்னம்மா?
அப்படி போடும்
உங்களை பார்க்கும் போது உங்களை பார்க்கும் போது பல பேருக்கு போயிருப்பாவோ தெரியும்.
நான் பல பேர்த்த போயிருக்கிறேன்.
ஏன் ஏன்னா வியாபாரம் இருந்தா பல பேர் வருவாங்க.
நான் நான் வேலைக்காரி, வேலை பார்ப்போமே.
வேலை பார்க்கலாமா? நான் பார்க்கிற வேலை நான் பார்க்கிற வேலை நீ பாப்பியா?
நீங்க சரியா பாப்பீங்களா வேலை? யாருங்க நான் பார்க்கிற வேலை நீங்க பார்க்க முடியுமா?
நான் பார்த்தா உண்மைதானா?
நானும் பார்ப்பேங்க, உண்மையாக, நிஜமாக.
நிஜமா?
போக்கிரிக்கு போக்கிரி
பக்கத்துல பக்கல எனக்கு நீதான் இன்னைக்கு புருஷரே.
அக்கா மகள் ஆபரேஷன் கேஸா இருப்பா உனக்கு.
என்ன இல்ல என்ன பாடுவல்ல, பாடுங்க.
இல்லை, நான் நான் பாடுனா நீ பாடுறியா? அடுத்தபடி பாடுறியா? உண்மைதானா?
உண்மை நிஜமா.
நிஜமா?
கேட்டு கோடி உறுதி மேலும் போட்டு கோடி கோபாலம்
பத்து கோடி மாமன் கிட்டே
தனமா
Be me, be together, the morning, evening, night till the dawn.
பாடு, அடுத்து பாடு.
ஏ தோத்தி
என்னடி ஏத்து தோட்ட எவ்வளவு ஹிந்திக்காரன் கூட்டி போயிட்டீங்க? என்ன நான் என்ன பாடுனா அந்த பாட்டை நீ அடுத்து பாடணும்.
ஏயா அடுத்த பாட்டு பாடும்ல மத்த கண்ட புலம்புறியா
நீ பாடுவியா? பாரு. ஆமா, நீ பிறந்த கையை பண்ணி எங்க வைக்கிற பத்தியெல்லாம் நோட்டா கவுச்சி எடுத்து முண்டே. ஆனா என்ன பேசணும், எங்கே பேசணும்? அந்த வாரு உன் புருஷன் எந்திரிச்சிட்டான் மனுஷன், உன் புருஷன் எந்திரிச்சிட்டான். அந்த வாரு ஐயா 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 தலைக்கு கையிலேயே நனைஞ்சு போட்டு.
இப்படி சொல்லி அடி ஊருக்கு.
ஆனா எது நடந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, உன்னை நான் பார்த்தால் பரவசம் அடைகிறது.
ஆ பார்த்தா எப்படி
ஒரே நாள் உன்னை நான் நிலாவில் பார்த்தது, உலாவும் உன் இளமைதான் ஊஞ்சலாடுது, ஊஞ்சலாடுதே. ஒரே நாள் உன்னை நிலாவில் பார்த்தது. அங்க தள்ளுமா, இங்க கிட்டத்துல இருந்து போற
எப்பமா லைட்டு போட இப்ப தள்ளுமா தள்ளுமான்னு எப்ப போய் தள்ள சொல்றீங்க?
எனக்கு. ஆனா அதே சமயத்துல இப்ப சொல்லம்மா சொல்லம்மா நான் கேட்டா சொல்லுவீங்கல்ல?
அதே சமயத்துல ஆ சொல்லுவல்ல சொல்லுவல்ல.
நீங்க என்ன செய்வீங்க?
இந்த வியாபாரம் பண்ற இளநீ வியாபாரம்.
என்ன வியாபாரம்? இளநியா?
ஆமாங்க, இளநிய சும்மா காட்ட காசு கொடுத்து காட்டு.
உங்க இளநியை காட்டுறீங்களா? எனக்கு தெரியும், ஏன் காட்ட மாட்டேன்னா உங்க இளநீ தெரிச்சு போயிருக்கு.
இல்லங்க, ஓசைய காட்ட அது பவுஸ் பவுஸ் உகர
இல்ல, இளநீ தெரிச்சு போயிதான்.
நீங்க வேற என் இளநீங்க குடிச்சு பாருங்க, ஒண்ணு வாயாச்சி உரியலாம், ஒண்ணு சாப்பாட்டு உரியலாம்.
சரி, அப்ப நீங்க என்ன விற்கிறீங்க?
நீங்க வாயாச்சி உரிஞ்சு பாருங்க, லேசா உப்பு
வாயை வச்சு குடிச்சது அந்த காலம், அதுல குச்சி போட்டு குடிக்கிறது இந்த காலம்.
நீங்க குச்சி வாங்க வாயை வச்சு குடிச்சு பாருங்க, லேசா உப்பு வைக்கும்.
ஆமா, லேசாத்தான் உப்பு குடிக்குமா?
ஆமா
உன் குடும்பமே யோக்கியமான குடும்பமா இருக்கு.
ஆமா,
ஆனா உப்பு கேட்கிற குடும்பமா தான் இருக்கு.
ஏங்க அது வந்து வலிக்கங்க, அப்படித்தான் இருக்கு. லேசா உப்பு வைக்கும் இளநீ.
ஆனா நீங்க என்ன விற்கிறீங்களா? நீங்க எப்படி சொல்லுங்க பாக்கலாம்.
ஆமாங்க, நீங்க சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லுங்க, எப்படி விற்கிறீங்க?
நான் ஏழு வயசு ஏழு பதினேழு வயசுல
இளநியா வச்சிருக்கீங்களா? உண்மைதானா? ஆஹா, என்ன வச்சிருக்கீங்க? எங்க இருக்கு? என்ன எங்க இருக்கு?
பத்திரமா மூடி வச்சிருக்கோம். நிறைய கொண்டு வந்தோம், வியாபாரம் ஆகி போச்சு. ரெண்டு மட்டும் இருக்கு.
அப்படியா?
ஆமா,
அந்த ரெண்டு இளநியை எவன் வாங்குறானோ அவன் குடும்பம் நல்லா இருக்கும்.
ஆஹ் நீங்க தான் வாங்கி தரணும் ஆசைப்படுறேன்.
நான் வாங்க மாட்டேன். அப்படி வாங்கினால் அந்த இளநீ ரெண்டும்
வாங்கினா ஒரு இளநீ ஐம்பது ரூபா ஒரே ரேட்டு.
ஆஹா ஒரே ரேட்டு.
வாங்குறதுக்கு பாவ போட்டி போட்டு நிக்கிறாங்க.
ஆஹா, போட்டி போட்டு நிக்கிறானா?
ஆமா, போட்டி தான்.
போட்டி போட்டு நிக்கிறவன் எப்படியா தெரியுமா?
எப்படி ஆளு?
உனக்கு கடன் சொல்றாளா தான் இருப்பான்.
அட போங்க, கடைஞ்சனாலும் அவரோட போட்டு போயிடுவோம், நாலு சொல்லி கொடுத்துருவோம்.
ஆனா ஆனா அதே சமயத்துல நீங்க ஏன் நிக்கிறீங்க?
அதே சமயத்துல ஆமா, நீங்க எதுக்கு
ஐயா நொங்கி, ஐயா நொங்கி,
உங்க நொங்குல
அண்ணா நொங்கி,
எப்ப போய் நொங்குறது?
தம்பி நொங்கி, நொங்கு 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 நொங்கு.
என்ன என்ன
நீங்க நீங்க என்ன இருக்கிறீங்களா? உங்க என்ன எத்தனை வருஷம்?
ஏன் இல்லையா? நாட்டு இறங்க இல்லை, யார் பண்ண இறங்க இல்ல, நாட்டு இறங்கிட்டு பெருசிருக்கோம்.
எத்தனை உங்க எண்ணெய் எத்தனை பெருசு?
ஆமாங்க, பேசாது.
எங்க நொங்கு இதுக்கு மேல பெருசா. ஆமா, இல்ல கொட்டை காய்ச்சலாம் இல்ல, இது தண்ணி வரக்கூடிய காட்சி, நல்ல நொங்கு.
அப்ப கொட்டை காட்சி. ஆஹ் தண்ணி எப்படி எவ்வளவு இருக்கும் உங்க இளநீல?
ஆனா உங்க எண்ணெயில எத்தனை எத்தனை அப்படி சீவனா எத்தனை ஒரு கொத்தனை போடும்?
ஒரு ஓட்டுறாங்க,
நம்ம இதுல மூணு அப்படி தனியா தெரியும்.
மூணு தண்ணியா இருக்கும்.
ஆமா மூணு.
ஆனா பெருசா இருக்கணும்.
ஆனா ஆனா உங்களை உங்க எண்ணெய குப்புற போட்டு காமிப்பாங்க.
ஆஹ்
எங்க வெளியே அப்படி விரல விட்டு நொங்கி எடுத்து வாங்கி நோண்டி எடுத்து வாங்கி.
நொங்க எடுத்தா உங்களுக்கு கிடைக்குமா?
அதே சமயத்துல உங்க எண்ணெய் ஆக்கிற மரம் என்ன மரம்?
தென்னை மரம்.
தென்னை மரம்.
ஆமா.
எங்க மரம் பனை மரம்.
சரி.
தென்னை மரம் என்ன நிறம்?
அது ஆமா.
சாம்ப நிறம். எங்க எங்க பனை மரம் நோத்தா மரம்.
கண்ண கர்ரேன்னு இருக்கும்.
அங்க எதுக்கு போன பனை மரத்துக்கு?
பனை மரத்தை பாக்குறோம்ல, பாக்கணும்ல.
ஆனா அங்க எதுக்கு நீ போற? பனை மரம் எவனோ உனக்கு பயமுறுத்திருக்கான், கருப்பா காட்டு.
அட போங்க, நானே நல்லா ஏறுவேன்.
எனக்கு தெரியும், அதான் கிராம குத்தி கிடந்தேன்.
நீங்க தான் பைத்தியம் பண்ணீங்க.
அதே சமயத்துல எங்க எங்க உங்க மரத்துல விசு விசுன்னு ஏறுவாங்க.
ஆ ஆமா, வழுவழுன்னு இருக்கும்ல, ஏறுறதுக்கு நல்லா இருக்கும்ல.
எங்க மரத்துல எவன் வேகமா ஏறினானா நோத்தாம அதுலயே குத்திட்டு கிடப்பாங்க.
ஆ ஆ அதனாலதான் உங்களுக்கு தையல் போட்டேன் நான்.
ஆனா அதே சமயத்துல உங்க இளநீ எப்படி இருக்க?
அதே சமயத்துல எப்படி கோல கொலையா தனித்தனியா தூங்க அப்படியே.
அப்படி தனித்தனியா தொங்கும்.
ஆமா ஆமா.
எங்க நொங்கு அப்படி கொத்தோட அப்படி பிடிச்சி அங்கிட்டு ஒண்ணு அங்கிட்டு ஒண்ணு.
அப்ப நல்லா ஆடுமா?
ஆனா அதே சமயத்துல எங்க அம்மா அப்ப நொங்க எல்லாரும் சிறப்பா குடிப்பாங்க.
அதே சமயத்துல ஆ
உங்க எண்ணெய
நல்லா குடிப்பாங்க, வாய வச்சு நல்லா குடிப்பாங்க.
ஆனா நீங்க எண்ணெய் எங்க வித்து பாருங்க, நான் உங்க வித்து பாக்குறேன்.
ஆ
ஆனா போட்டி விடுவோமா?
போட்டு ஆடுவன பாடுவன, உண்மையாக நிஜமாக.
ஆடலாமா? பாடலாமா? உண்மையாகவா? நிஜமாக? ஏடுகட தீமை அதை ஆளுகின்ற நேர்மை எங்க ஊரு ராஜா தங்கமான ராஜா.
எங்க ஊரு ராஜா தங்கமான ராஜா, அவர் எங்க ஊரு ராஜா தங்கமான ராஜா.
அவர் எந்த ஊர் ராஜா? ராஜா தெரியுமா? தெரியுமா? பொட்டக்கோட்டை ராஜா, அந்த புகழ் பெற்ற ராஜா.
பொட்டக்கோட்டை ராஜா புகழ் வாய்ந்த ராஜா,
பொட்டக்கோட்டை ராஜா புகழ் வாய்ந்த ராஜா.
ஏழுகட சீமை ஆனந்த மேன்மை நம்ம ஊரு ராஜா தங்கமான ராஜா. சரியா தூக்குவானே.
என்ன தூக்குது?
காலை தூக்குவோம்ல, ஏன் நீங்க மட்டும் தூக்குவீங்களா?
காலை தூக்குறியா? இப்ப நீ தூக்க முடியுமா?
தூக்குவையா?
எத்த காலை தூக்கலாம் சரி, கையை தூக்கி வணங்குறது இல்ல.
யாரு இதுக்கெல்லாம் பயந்தாளு நான் இல்லை.
எத்தனை நீ தூக்கினாலும் சரி, காலை தூக்கி ஆடலாம்.
சரி சரி,
ஐயா கையை தூக்கி எங்க வணங்கலாம் தெரியுமா?
எங்க
அந்த பாரதமே போற்றும் பசுமொழிமே குடியிருக்கும் பசுமன் தெய்வமே, முத்துராமலிங்கமே, எங்கள் தங்கமே, பசும்பொன் தெய்வமே, முத்துராமலிங்கமே,
பசும்பொன் தெய்வமே முத்துராமலிங்கமே,
தேவகுல தெய்வமே, தேடி வந்த தெய்வமே, தேவகுல தெய்வமே, தேடி வந்த தெய்வமே, பசும்பொன் லிங்கமே, அந்த பாரதம் போற்றும் தலைவரே, வாருங்கள் வாருங்கள் பசும்பொன்னுக்கு அந்த பாதம் பணிந்து வணங்கிடுவோம்.
வாழ்க வாழ்க பசும்பொனுக்கு,
ஐயா
பசும்பொனுக்கு,
வாருங்க வாருங்க பசு பொண்ணுக்கு தலைவரை வணங்கிடுவோம்.
அந்த பாரத
பசும்பொன் தெய்வமே முத்துராமலிங்க தேவரே, மனிதனிலே தெய்வமையா அந்த பசும்பொன் தேவரையா. அதனால தேவர் வணங்கிட்டு இந்த தேவர் மண்ணிலே உனக்காக ஏய் ஆடலாமா?
மண்ணுல ஏ ஆடுவோமே.
நல்ல விட்டு விட்டாங்க.
ஆடலாம். அதுல அபிநயம் ஆடுறியா?
ஆஹா, இங்க சடை பிடிச்சி உங்களை பிடிக்க முடியாது.
ஆடுறியா? ஆனா உனக்கு இங்க பெருசுதான் தொக்குது.
எனக்கு இப்ப குண்டியாச்சா ஓடிடு.
ஆமா ஆமா, எல்லாமே டூப்ளிகேட் அண்ணே, எல்லாமே டூப்ளிகேட்.
என்னமோ ஊருக்கு திரும்ப இன்னும் இழுக்கிற மாதிரி
அம்புடு துணியை வச்சு அமைச்சு வச்சிருக்க. அதனால இவன் பேசுறா அப்படி போடி ஐயா துறை போடுவாங்க.
இவதான் அமைக்க விடுறது.
அதனால இங்க வாங்க. இப்ப நீ வா. இந்தா, இப்ப நான் ஆடுனா ஆடுவீல உண்மைதானா?
ஆடுறையா? ஆடுறேன்.
அண்ணா ஆடுமா ஆடுனா ஆடுமா? போடு போடு, இப்ப நல்லா போடு
போடு போடு நல்லா போடு.
போடு போடு, இப்ப நல்லா போடு.
வருவோம்ல.
ஏன் நான் போனேன்?
யாரு உங்க பக்கத்துல வரையிலே ஒரு மாதிரி நாத்தாடி.
ஏன் போனா வரல? ஏன் நான் வரல? இல்ல, ஏன் வரலைன்னா இங்க சுடுகாட்டுக்கு பாதை அங்கேதான் போகுது. அதனால எங்க சுடுகாட்டை இப்படி விலகிட்டோம். அதனால என்ன பார்த்து ஆடுவோம்?
எனக்கு ஏத்த ஜோடி பையா,
இதான ஒரு திமிரு இல்ல. என்ன பார்த்து ஆடுகுள்ளே,
எனக்கு
நீ எண்ணி எண்ணி ஆடுகுள்ளே, எண்ணி எண்ணி ஆடுகுள்ளே, என்ன பார்த்து ஆடுகுள்ளே, எண்ணி எண்ணி ஆடுகுள்ளே. இப்ப ஆடிட்ட. எண்ணி அணி ஆட சொன்ன ஆடுறேன். இப்ப ஆடுறியா?
ஆடுவோம்ல.
One two three ஒழுங்கா ஓடு, ஃபோர் த்ரீ ஃபைவ் மாத்தி ஆடு. ஒன் டூ த்ரீ ஒழுங்கா ஓடு, ஃபோர் த்ரீ ஃபைவ் மாத்தி ஆடு.
ரெண்டு.
அண்ணா உணர்வு இருக்கானே அண்ணா ஆனந்த என்ன என்னங்க என்னங்க நியாயம் பேச நாலு பேர் வந்திருக்காங்க.
இல்ல, இது வரல வரல.
ஏன்னா நெல்லு உன் தோல் தான் பாடுறேன்.
வந்தாலும் கொத்தோட
உண்மை சொன்னா என்ன?
என்ன?
உண்மை என்ன? அண்ணா என்ன நல்லா குத்தலை என்ன? நில்லுமா. அப்ப நீங்க கூட்டிட்டு போய் குத்திக்காங்க.
ஆ, இது சரி. ஆ, இல்லை.
ஏய்
சுருட்டியா மூடு.
என்ன சுருட்டிய மூட ஏண்டி உன்னை குத்த சொன்னா நீ அங்கிட்ட இங்கிட்டு பார்த்து குத்துற, ஏன் அப்படி திருப்பி குத்துறாங்கன்னா உனக்கு அவங்க அந்த அந்த இடத்துல எங்க போகணும்?
எங்க என்னது வந்தாலும் ஊட்ட ஊத்தி போடுவேன்.
நில்லுமா, இங்க வாமா. இங்க அங்க போகாத, இங்க பேசு.
என்னையா போடியா நீ,
ரெண்டு.
வாங்க.
வரல.
போடியா, இன்னும் பெரிய மம்மா கொடுத்தா நீ போடு.
நாலுமா?
போடியா நீ, இதுக்கே பயந்தாள் இல்லைனா?
உனக்கு இந்த நாலு பேரும் வேணாம், அந்த அவர்கள் அன்பு உள்ளங்கள் இருக்காங்க. அதனால அஜெக்டா அஜெக்டா அஜெக்டா
அஜக்டா அஜக்டா.
உனக்கு அஜெக்டாவா?
ஆமா,
கூடலூர் குண்டமல்லி
நாங்க பொறிக்க வந்தவனே
கூடலூரு குண்டமல்லி வாட பிடிக்க வந்தவல்லி. பல பல. ஏய் ஒரு வழி ஆறாம
என்ன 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 செஞ்ச?
என்ன என்னையா என்ன?
அஜத்தா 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 அண்ணாத்தே ஆடுறா ஒத்திக்கோ ஒத்திக்கோ
அஜத் அஜத் அஜத்தா.
அண்ணாத்த ஆடுறா ஒத்திக்கோ.
அண்ணாத்தே.